பல்வேறு சமயங்களும் முருகனையே போற்றுகின்றன. ஒரு பெரிய நகரத்திற்கு பல வழிகள் இருப்பது போல ஆறு சமயங்களும் பல விஷயங்களை போதித்தாலும் இறுதியில் முழுமுதற் கடவுளான முருகப்பெருமானிடமே முடிவடைகின்றன. ஆறு திருமுகங்களின் சிறப்பு. சமயங்களுக்கு தலைவன் முருகனே என்பதற்கு அறிகுறியாகவே அவருக்கு ஆறு திருமுகங்கள் உள்ளன. அவை ஈஸ்வரனுடைய ஆறு குணங்களையும் வெளிப்படுத்துகின்றன. சிவபெருமானின் ஐந்து முகங்களுடன் அம்பிகையின் ஒரு முகமும் சேர்ந்து ஆறு திருமுகங்கள் உருவாகின்றன. ஆறு முகங்களின் தனித்துவம். ஓம்கார வடிவ முகம் இன்பத்தை தருகிறது. ஞான மொழி பேசும் முகம். சரவணபவ மந்திரம் உரைத்து வினைகளை தீர்க்கும் முகம். ஞான சக்தி அருளும் முகம். பக்தி மார்க்கத்தில் இருந்து தவறியவர்களை அழிக்கும் வீரம் கொண்ட முகம். வள்ளி நாயகியின் மனம் கவர்ந்த முகம். அழகில் சிறந்த முருகன். நவரத்தின மாலைகள் அணிந்த மார்பும் மணிமகுடங்களும் கொண்டவர் முருகன். அவரது வனப்பை எந்த எழுத்தாளரும் எடுத்துரைக்க முடியாது. அழகில் சிறந்த மன்மதர்கள் ஆயிரம் கோடி பேர் சேர்ந்தாலும் குமரக்கடவுளின் பாத அழகுக்கு இணையாக முடியாது. மன்மதனை ஏளனம் செய்ததால் குமரன் என்ற பெயர் பெற்றார். கருமை நிற மன்மதனுக்கு எதிராக செந்நிறம் உடையவர் என்பதால் செவ்வேல் என்ற பெயரும் உண்டு. கருணைக் கடல் முருகன். சூரபத்மனை அழிக்காமல் ஆட்கொள்ள வேண்டும் என்பது முருகப்பெருமானின் ஆசையாக இருந்தது. அழகிய திருவுருவம். முழுமதி போன்ற ஆறு முகம், பன்னிரண்டு மலர்விழிகள், வைரம் பதித்த திருவாபரணங்கள், பன்னிரண்டு காதுகள், பன்னிரண்டு திருக்கரங்கள், பவள மலைமேல் வெள்ளியருவி போன்ற திருமேனி, முப்புரி நூல், புகழ்பெற்ற ஆடைகள், அரைஜான் மணிகள், பாதாரவிந்தங்கள் என அழகிய திருவுருவம் கொண்டவர் முருகன். கந்தசஷ்டி காலத்தில் முருகனை வழிபடுவதால் பல நன்மைகள் கிடை.